முன்னாடிலாம் simbu வச்சு படம் எடுக்கிறதுனா எப்பா உயிரே போயிடும்பா அப்படின்னு டேரக்டர்ஸும் நம்மளுடைய ப்ரொடியூசர்ஸும் ரொம்பவே அலுத்து போயிடுவாங்க. அது மட்டும் இல்லை, simbu வை பற்றி ஏகப்பட்ட குறைகள் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. simbu வந்துட்டு எப்பவுமே ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு லேட்டாக தான் வருவார், அவர் இஷ்டத்துக்கு தான் வந்துட்டு நடிப்பார், நம்ம சொல்கிறத கேட்கவே மாட்டார், பேமெண்ட் விஷயத்தில் கராராக இருப்பார். அடிக்கடிக்கு simbu வுக்கும் அந்த படத்தை தயாரித்து கொண்டிருக்கும் டேரக்டர்ஸ்க்கும் எப்பவுமே சண்டையே வந்துட்டு இருக்கோங்க. அவ்வளோ எதுக்குங்க, நம்மளுடைய அச்சம் என்பது மடமையடா படத்தில் கூட வந்துட்டு simbu தள்ளி போகாதே பாட்டு வேணும்னு சொல்லிட்டு ஒத்த காலில் நின்னாரு. இதனால அவருக்கும் கௌதம் வாசுதேவனுக்கும் வந்துட்டு பயங்கரமான பிரச்சனைகள்லாம் வந்து படமே கிட்டத்தட்ட ஒரு 3 மாசம் தள்ளி போயிடுச்சுன்னா பாத்துக்கோங்களேன். இப்படி பல பிரச்சனைகளை வந்துட்டு மேற்கொண்டவர் simbu. அது மட்டும் இல்ல, இதுக்கப்புறம் simbu வை பத்தி யாருமே ஒரு குறை கூட சொல்லவே முடியாது, சொல்லவும் கூடாதுங்க. ஏன்னா simbu வந்து தற்போது அப்படியே சேஞ்ச் ஆயிட்டாருன்னா பாத்துக்கோங்களேன். எப்படி சொல்றேன்னு சொல்லி கேக்குறீங்களா? ட்ரிபிள் ஏ படத்துல வந்துட்டு simbu செஞ்சுட்டு இருக்க விஷயம் என்னங்க, தற்போது எல்லாருக்குமே ஆச்சரியப்படும் வகையில் இருந்து வந்துட்டு இருக்கு. தொடர்ந்து கிட்டத்தட்ட 12 மணி நேரம் வந்துட்டு ஷூட்டிங் ஸ்பாட்லேயே இருந்து வந்துட்டு இருக்காராம். எப்படியாவது வந்துட்டு இந்த ஷூட்டிங்கை வந்துட்டு சொன்ன நேரத்துல முடிச்சு கொடுத்துடணும் அப்படின்னு ரொம்பவே சுறுசுறுப்பா வந்துட்டு செயல்பட்டு வந்துட்டு இருக்காராம். இந்த 12 மணி நேரத்துல எந்த ஷாட் எடுக்கணுமோ எல்லா ஷாட்டும் எடுங்க அப்படின்னு ரொம்பவே ஆக்டிவா செயல்பட்டு வந்துட்டு இருக்காராம். டேரக்டர் சொல்றதை அப்படியே ஃபாலோ பண்ணி மைண்ட்ல வச்சு நடிச்சு கொடுத்துட்டு போயிட்டே இருக்காராங்க. ஓய்வுன்றது கொஞ்சம் கூட இல்லாம இந்த படத்தை நடிச்சு கொடுத்துருக்காராம் நம்மளுடைய simbu. இதனால டேரக்டர் வந்துட்டு simbu வோட புகழே வந்துட்டு பாடிட்டு இருக்காருன்னா பாத்துக்கோங்க. அது மட்டும் இல்லைங்க, இதுக்கப்புறமா simbu வச்சு படம் எடுக்கிறது ரொம்ப ஈஸியான விஷயம். ஏன்னா அவர் வந்துட்டு அந்த அளவுக்கு ஒரு படத்து மேல ஹார்ட் ஒர்க் எடுத்து நடிக்க ஆரம்பிச்சிருக்காரு அப்படின்னு simbu வை பத்தியே வந்துட்டு ட்ரிபிள் ஏ படக்குழு ரொம்ப பெருமையா பேசி வந்துட்டு இருக்காங்க. இதுக்கப்புறமா கோடம்பாக்கத்துல simbu வை பத்தி யாருமே வாய் திறந்து கூட பேச முடியாதுன்னா பாத்துக்கோங்களேன். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எது வந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.